Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் அனாலிசிஸ் எபிசோடில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் கெமிக்கல் செக்டரில் இருக்கிற ஒரு ஸ்டாக், வேறு எதுவும் இல்லைங்க, ஹிமாத்ரி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் லிமிடெட். இன்றைக்கி இந்த ஸ்டாக் பற்றி ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த ஸ்டாக் வந்து எய்தர் பிரேக் அவுட் இருக்குமா, இல்லை வந்து இதோட டார்கெட் வந்து எயிட் ஹண்ட்ரட் ரீச் ஆகிறதுக்கு என்னென்ன ஃபண்டமெண்டல்லாம் வந்துட்டு இந்த ஸ்டாக்கில் வந்துட்டு பாசிட்டிவாக இருக்குது, ஸோ அதே மாதிரி இதில் வந்து என்னென்ன நெகட்டிவிட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்கோட பொட்டன்ஷியாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது பட்ஜெட்டை பேஸ் பண்ணி இருக்குங்கிறத நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹிமாத்ரி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் இவங்க வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கெமிக்கல் செக்டர் ஸ்டாக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ஆனால் கெமிக்கல் செக்டரில் வந்துட்டு அவங்க எது எதில் வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பன் ஓரியன்டான மெட்டீரியல்ஸ்லையும் அதிலிருந்து கிடைக்கிற பை ப்ராடக்ட்ஸ், அதாவது மெயின்லி வந்து பார்த்திங்கன்னா கோல் தார், அதிலிருந்து கிடைக்கிற பை ப்ராடக்ட்ஸ்லேருந்து அவங்க வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. லைக் கோல் கோல் தார் பிச் அப்படிங்கிறதும், நாப்தலின், கார்பன் பிளாக், அப்போ அதே மாதிரி அட்வான்ஸ்ட் கார்பன் மெட்டீரியல்ஸ்லேருந்து சோடியம் நாப்தலின், அதே மாதிரி சோடியம் நாப்தலின்லேருந்து அவங்க வந்து எஸ்என்எஃப் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து அட்வான்ஸ் கார்பன் மெட்டீரியல்ஸ் வந்து ஜெனரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னலி அப்புறம் இந்தியாலையும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சைனா அண்ட் ஹாங்காங்கில் வந்து இவங்களோட சப்சிடரிஸ் மூலமாக இவங்களோட ப்ரொடக்ஷன் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு க கமோடிட்டி செக்டரில் கெமிக்கல்ஸில் வந்துட்டு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது. இவங்களோட பியர்ஸ் எல்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தீபக் நைட்ரேட் இருக்காங்க, குஜராத் ஆல்கலிஸ் இருக்காங்க, ஸோ அதே மாதிரி சோலார் இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டலி கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபண்டமெண்டலாக இருக்குங்கிறத வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இவங்க இவி செக்டரில் வந்துட்டு பேட்ரி மேனுஃபேக்சரிங்லேயும் வந்துட்டு அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு இந்த ஸ்டாக் வந்து எப்படி ஃபண்டமெண்டலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இனிஷியலாக பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துருவோம் இந்த ஸ்டாக்கில். ஸோ இந்த ஸ்டாக் வந்து கரண்ட்லி ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா twenty six thousand nine hundred and three. இது ஒரு small cap stock, sector chemical நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பிஇ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து at fifty two point two டூவில் இருக்குது. செக்டரோட பிஇ வந்து பார்த்தீங்கன்னா twenty six point one two. So P E value வந்து அதிகமாக தான் இருக்குது. பட் அதுக்கான நெகட்டிவிட்டியாக பாசிட்டிவிட்டியாங்கிறது நம்ம வர்ற டீட்டெயில்ஸில் பார்ப்போம். So fifty two week high வந்து கரண்ட் வேல்யூலேருந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அவையில் இருக்குது. So fifty two week low வந்து கரண்ட் வேல்யூலேருந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் அவையில் இருக்குது. ஸோ இதுவே வந்து ஒரு பாசிட்டிவ். ஸோ ஸ்டாக் வந்து எங்கேருந்து மூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரியுது. So twenty one percentage near to ஸ்டா மார்க்கெட் கரெக்ஷனில் தான் வந்துட்டு ஸ்டாக்கும் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து மார்க்கெட்டோட வேல்யூக்கு கீழே இந்த ஸ்டாக் விழுகலைங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவ். ஸோ இது வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயரில் வந்து தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு.
ஸோ இந்த ஸ்டாக்கில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவிட்டி என்ன, இந்த டா இந்த ஸ்டாக்குக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் டார்கெட் இல்லாமல் வந்துட்டு ஷார்ட் டேர்ம் டார்கெட் என்ன, இதோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, பையிங் ஜோன் எப்போ அப்படிங்கிறது இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம வர ஸ்லைட்ஸில் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் பாசிட்டிவ் என்னென்ன இந்த ஸ்டாக்குக்கு இருக்குங்கிறத பார்த்துருவோம். இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்லி வந்துட்டு இவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து one of the ஸ்ட positive. Sales volume வந்து ஸ்டெபிளைஸ் ஆகிருக்கு, பட் வந்து டிமாண்ட் வந்து ஸ்டாக்னன்ட் ஆகிருக்கிறதுனால ஸோ அதாவது அவங்களோட volume of growth or business volume வந்து ஸ்டேபிளாக இருக்குது, மேலேயும் போல் கீழேயும் போல் டிக்ரீஸும் ஆகலை. ஸோ ஸ்டேபிளாக இருக்குங்கிறதே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் தான். ஸோ கேபெக்ஸ் பிளான் வந்து அவங்களோட ஃப்யூச்சர் பேஸ்டு பிளான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைவர்சிஃபைடாக நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டு கெமிக்கல் செக்டர் ப்ளஸ் அதிலிருந்து sub products, so lithium battery இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்க ஒடிஷாவில் வந்து பிளான்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பெங்காலில் வந்துட்டு அவங்க ஒரு பிளான்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க அதே மாதிரி டைஅப் பண்ணியிருக்காங்க இவி செக்டருக்கு வந்துட்டு பேட்டரி மேனுஃபேக்சரிங், பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கு. ஸோ இதெல்லாமே வந்து அவங்களோட லாங் டேர்ம் கோலில் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அவங்களோட வேல்யூவேஷனும் பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து இந்த ஸ்டாக்குக்கு ஒரு பாசிட்டிவ். ஸோ ப்ரொமோட்டர்ஸோட ப்ரொமோட்டர்ஸோட ஸ்ட ஸ்ட ஸ்டாக் ஹோல்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்போ கரண்ட்லி ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அவங்களோட ஷேர் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறது, ப்ரொமோட்டர்ஸோட இன்க்ரீஸ் பண்ணுறதே வந்து ஒரு பாசிட்டிவ். ஸோ எஃபெக்டிவ்லி யூஸ் பண்ணுறது அவங்களோட ஷேர் ஹோல்டர்ஸோட ப்ராஃபிட்டை வந்து லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்துட்டு பா பாசிட்டிவாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டை வந்து அவங்க வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்க அவங்களோட பிஸ்னஸ் டைவர்சிஃபை பண்ணுறதுக்கு. லாஸ்ட் டூ இயர்ஸாக நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டு ஒடிஷா பிளான்ட்டாக இருக்கட்டும், பெங்காலில் ஓப்பன் பண்ணியிருக்க பிளான்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்துட்டு அவங்க வந்து பிஸ்னஸோட க்ரோத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட மேனேஜிங் அசட்ஸ் வந்து அது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஆர்ஓஏயும் வந்து இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு லாஸ்ட் டூ டூ இயர்ஸாக. ஸோ க்ரோத் இன் நெட் ப்ராஃபிட்டும் வந்துட்டு குவார்ட்டர் பை குவார்ட்டர் வந்துட்டு கிராஜுவலி இன்க்ரீஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட் இயர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா last quarter twenty twenty four பர்ஃபார்மன்ஸில் thirty three percentage profit after tax எல்லாம் வந்துட்டு அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் இயர். ஸோ அவங்களோட ப்ராஃபிட்ஸும் வந்து குவார்ட்டர் பை குவார்ட்டராக ஃபோர் குவார்ட்டர்ஸில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நம்ம சொன்ன மாதிரி அவங்களோட ஆனுவல் நெட் ப்ராஃபிட்ஸும் லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்துட்டு நல்ல பாசிட்டிவ் க்ரோத் ஆகிருக்கு. புக் வேல்யூ பர் ஷேர் வந்து இம்ப்ரூவிங் ஆகிறது லாஸ்ட் டூ இயர்ஸ். இது வந்து really one of the positive key for இந்த ஸ்டாக்குக்கு. இன்னொரு பாசிட்டிவ் ஆஃப் the stock வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்து ஜீரோ ப்ரொமோட்டர் பிளட்ஜில் இருக்குது. இது வந்து ஜீரோ ப்ரொமோட்டர் பிளட்ஜில் இருக்கிற ஒரு ஸ்டாக். அவங்களோட பிஸ்னஸை வந்து டைவர்சிஃபைடாக இருக்கும்போதே வந்துட்டு இது ஒரு குவாலிட்டியான ஸ்டாக்குங்கிறது நம்மளுக்கு வந்து ப்ரூவன் ஆகும். இன்னொரு பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா F I Is and இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து DIISும் வந்துட்டு அவங்களோட ஸ்டேக்கை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இதுவும் இந்த ஸ்டாக்குக்கு one of the positive. So இதெல்லாம் பாசிட்டிவ். ஸோ என்ன நெகட்டிவிட்டி இந்த ஸ்டாக்குக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி பிஇ வேல்யூ வந்துட்டு அபவ் ஃபார்ட்டியில் இருக்குது, அதாவது ஃபிஃப்டி டூவில் இருக்குது. ஸோ செக்டரோடது வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. ஸோ இதனால் வந்துட்டு இந்த ப்ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது. ஸோ இந்த கரண்ட் லெவல்லேருந்து பிரேக் அவுட் ஆகணும்னா ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் நியூஸ் அல்லது வந்து பிரேக் அவுட் இருந்தால் மட்டும்தான் ஸ்டாக் மூவ் ஆகும். டிக்ளைனிங் நெட் கேஷ் ஃப்ளோ, அவங்களோட கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு கம்மியாயிட்டிருக்கு. அதுக்கு ரீசனும் வந்து பார்த்திங்கன்னா இது நெகட்டிவாகவே இருந்தாலும் அவங்களோட ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டையும் அவங்களோட ப்ராஃபிட் மணியையும் வந்துட்டு அவங்க வந்து டைவர்சிஃபை பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. அதனால நெட் கேஷ் ஃப்ளோ டிக்ளைன் ஆகுது. ஆர்எஸ்ஐ வந்து ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ், அது வந்து அவங்களோட ப்ரைஸை வந்து வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இண்டிகேட் பண்ணுது. நம்மளும் வந்துட்டு நம்மளோட டெக்னிக்கலில் வந்துட்டு அதை தான் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறது டெக்னிக்கல் சார்ட்டில் நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களோட ரெவென்யூ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது உங்களால் வந்து சார்ட்டில் பார்க்க முடியும். ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயும் அவங்களோட பிஸ்னஸ் வந்து ஸ்டேபிளாக தான் வந்து ஸ்டாக்னேட் ஆகிருக்கு. காரணம் வந்துட்டு டிமாண்ட் வந்து அதிகமாக இல்லை அப்படிங்கிறது தான் வந்து அவங்களோட ரெவென்யூ வந்து ஸ்டேபிளாக இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி அதோட இண்டிகேஷனுக்கு சேல்ஸ் வால்யூமும் ஒரு ரிஃப்ளெக்டிங்காக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் வந்து ஒரு நல்ல க்ரோத் இருந்திருக்கும். பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஃபினான்ஷியல் இயர்லேயும் வந்துட்டு அவங்களோட க்ரோத் வந்து அந்தளவுக்கு வந்து பெருசாக பிரேக் அவுட் ஆகலை. ஸோ அதே தான் நம்ம வந்து ரெவென்யூலேயும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் இவங்களோட பிஸ்னஸ் வந்து எப்படி ஃபர்தராக இருக்க போகிறதுங்கிறது வந்து பிஸ்ன பட்ஜெட்டும் வந்து ஒரு கீ ஃபேக்டராக இருக்க போகுது. ஸோ நெட் கேஷ் ஃப்ளோ நம்ம வந்து கம்மியாக இருக்குங்கிறது வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதை வந்து இங்கே பை நம்பர்ஸில் பார்க்கலாம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டுவெண்ட்டி செவன் க்ரோஸ்க்கு நெட் கேஷ் ஃப்ளோ இருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஒன் டுவெண்ட்டி க்ரோர்ஸ் வச்சுருந்தாங்க. அகைன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவன் க்ரோர்ஸ் தான் வந்து நெட் கேஷ் ஃப்ளோவில் வச்சுருக்காங்க. ஸோ நெட் கேஷ் ஃப்ளோ வந்து அவங்க வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு ரீசன் நம்ம டைவர்ஸ் டைவர்சிஃபைடு பிஸ்னஸாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபண்டை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது மூலமாக அவங்க வந்து ரெவென்யூ வந்து ஃபர்தராக வந்து நல்லா ஜெனரேட் பண்ணும்போது, நல்லா ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து லித்தியம் அயன் பேட்டரி பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் வந்து இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இவி செக்டருக்கு இது ஒரு பாசிட்டிவ். ஸோ இவங்கள இவங்களோட பிரேக் அவுட் வந்து பட்ஜெட்டில் வந்து பாசிட்டிவ் நியூஸ் இருந்துச்சுன்னா பிரேக் அவுட் இருக்கும். ஸோ டெக்னிக்கல் சார்ட் படி வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் அட் சப்போர்ட் லெவலில் கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து பியரிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. நீங்கள் வந்து இண்டிகேஷனில் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு வந்து கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து twenty S M A and hundred மூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜையும் பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. ஸோ கீழே தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஃபைவ் எயிட்டி த்ரீயை வந்து பிரேக் அவுட் மேலே எடுக்கும்போது மட்டும்தான் இந்த ஸ்டாக் வந்து பாசிட்டிவ் புல்லிஷ் மூமெண்ட்டுக்கு மாறும். அது வரைக்கும் பியரிஸில் தான் இருக்கும். ஸோ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸில் இருக்குது. கரண்ட்லி இந்த ஸ்டாக் ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீல ட்ரேட் ஆகிருக்கு நம்ம சொல்லியிருந்தோம். So immediate resistance break out வந்து ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸில் இருக்குது. மேஜர் பிரேக் அவுட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸில் இருக்குது. ஃபைவ் எயிட்டி த்ரீயை தாண்டும் போது தான் ஸ்டாக் வந்து புல்லிஷ் மோடுக்கே மாறும். அதுக்கப்புறம் வந்து இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து first break out resistance six hundred and சிக்ஸில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டூவில் இருக்குது. கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து இம்மீடியட் சப்போர்ட்டில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல வந்து வாங்குறது கரெக்டான லெவல் கிடையாது. நம்ம வந்து ஒன்று ரெசிஸ்டன்ஸ் லெவலை பிரேக் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணணும். Second major support four seventy ஃபோரில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல யாராச்சும் என்ட்ரி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு thirty to forty percentage of the value தான் நீங்கள் வந்து ஓவரால் வாங்கணுங்கிறதுக்கான வேல்யூவில் நீங்கள் வாங்கணும். ஸோ இங்கேருந்து நீங்கள் வந்து another thirty percentage or twenty percentage stock கீழே விழுகும்போது நீங்கள் வந்து வாங்குறதுக்கான கேப்பபிலிட்டியில் இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் லாங் டேர்மில் உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஷார்ட் டேர்முக்கான டார்கெட் வந்து சிக்ஸ் செவன்ட்டி சிக்ஸ், அது வந்து almost near to fifty two week ஹையோட value. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா which is twenty percentage. Long term target வந்து பார்த்திங்கன்னா eight hundred, which is almost forty eight percentage from the current level. So analyst எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் பர்ஃபார்மர் அப்படின்னு தான் வந்துட்டு ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டலி ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்டாக் தான். So comparing to the peers நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டு தீபக் நைட்ரேட்டாக இருக்கட்டும், solar industries R Gujarat alkalis அவங்களெல்லாம் கம்பேர் பண்ண வந்து இந்த ஸ்டாக் நல்லாவே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ இந்த இடத்துலேருந்து நீங்கள் வாங்கணுன்னா நீங்கள் வந்து அக்குமுலேட் தான் பண்ணணும். ஒரே இடத்துல வாங்கி நீங்கள் வந்து ஸ்டேக் ஆகிடக்கூடாது. உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் இன் இனிஷியல் இந்த இடத்துல இருந்து கிடைச்சாலும் it's a good profit தான். பட் நீங்கள் கீழே போகும்போது ஆவரேஜ் பண்ணுற மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். I hope இதுதான் வந்து இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. Thank you. Stay safe investor.